வணக்கம் குகை மனிதர்களே, அனைவரும் நலமா? இன்றைக்கு வந்து நம்ம ஜீரணம் ப்ராசஸை பற்றி பார்க்கலாம். ஜீரணத்தை மேம்படுத்துவது எப்படி அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இங்கே வந்து நீங்கள் ஸ்டொமக்குன்னு பார்க்குறீங்க இல்லையா? இந்த ஸ்டொமக்குங்கிறது தான் வந்து நம்ம வயிறு. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து உமிழ்நீரோடு கலந்து வயிற்றுக்குள்ளே போகுது. ஸோ உணவு வந்து நல்லா மென்று சாப்பிடுவது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மென்று சாப்பிட்டு நல்ல உமிழ்நீருடன் மென்று சாப்பிடுகையில் அது வந்து ஜீரணத்தை வந்து விரைவுபடுத்தும். ஆனால் இதில் ஒரு கண்டிஷன் வந்து நீங்கள் இந்த கார்போஹைட்ரேட்ஸ் நிரம்பிய உணவுகளை, அதாவது இந்த ரொட்டி, பிஸ்கட் இதெல்லாம் வந்து மென்னிங்கன்னா உங்கள் பல்லு டேமேஜ் ஆயிரும். மென்று சாப்பிட்லன்னா ஜீரணம் வந்து ப்ராப்ளமாக. ஸோ இது வந்து ரெண்டு விதமான ப்ராப்ளம் வந்து அதில் இருக்குது. பட் எனிவே வயிற்றுக்குள்ளே போகுது நம்ம உணவு. வயிற்றுக்குள்ளே போனோடனே அதை ஜீரணப்படுத்துறது, ஜீரணத்தை வந்து இது பண்ணுறதுக்கு வந்து உடனே ஆசிட் வந்து வயிற்றில் வந்து சுரக்குது. அது ஒரு பழைய வீடியோவில் வந்து பார்த்தோம். ஆசிட் வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம். ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வந்து புரதம் அதிகமாக உணவில் வந்து புரதம் அதிகமாக இருக்கையில் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வந்து சுரக்கிறது. புரதம் குறைவாக இருந்து கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருந்தால் அமில குறைப்பு வந்து மிக மிக தாமதமாக நிகழும். ஸ்டொமக் நம்ம வயிறு வந்து அசிடிட்டி ப்ராப்ளம் அப்படிங்கிறோம். நான் வந்து வயிற்றுக்கு அசிடிட்டி தன்மை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அசிடிட்டி தன்மை தான் வந்து ஜீரணத்தை வந்து விரைவுபடுத்தும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த வயிற்றுக்கும் இந்த நீல கலரில் ஒரு இது இருக்குல்ல, அதை வந்து சிறுகுடல் டியோடினம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. சிறுகுடல், அந்த வயிறும் சிறுகுடலும் சந்திக்கிற இடத்துல ஒரு வால்வு மாதிரி ஒன்று இருக்குது. அதை வந்து படத்தில் இல்லை, அது வந்து பைலோரிக் வால்வு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பைலோரிக் வால்வு திறந்தால் தான் உணவு வந்து ஸ்டொமக்கில் வயிற்றிலிருந்து சிறுகுடலுக்குள்ளேயே வந்து போகும். அந்த பைலோரிக் வால்வு திறப்பதற்கு நம் வயிற்றின் அசிடிட்டி அளவு 0.8 அப்படிங்கிற அளவு வந்து இருக்கணும். 0.8ங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அதாவது அசிடிட்டி அளவு மிக மிக அதிகமாக இருந்தால் மட்டுமே அந்த சிறுகுடலுக்குள்ளே திறக்கும். சிறுகுடலுக்குள்ளே உணவு போகவே முடியும். அப்படி சிறுகுடலுக்குள் உணவு போக முடியாமல் வயிற்றுக்குள்ளேயே நின்னா என்னாகும்? அசிடிட்டி. அதுதான் வந்து அசிடிட்டி உருவாகிறதுக்கு முக்கிய காரணம். உணவு வந்து வயிற்றுலேயே தேங்கி நின்றுடுது, இங்கேயே தேங்கி நின்றுது, உள்ளே போய் மற்ற ப்ராசஸ் எதுவுமே நடக்கலை. ஸோ இங்கே தேங்கி நின்றுட்டு வயிற்று வந்து எப்போடா ஸ்டொமக் ஆசிட் சுரக்கும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும். ஆனால் ஆசிட் வந்து வராது. அப்போ வந்து என்ன ஆகும், இந்த உணவு வந்து இந்த சிறுகுடலுக்குள்ளே தள்ளிட்டு அந்த பைலோரிக் வால்வை தள்ளிட்டு போக முயற்சிக்கும். ஆனால் வால்வு திறக்காமல் அதை மறுபடி மேலே தள்ளும். அதுதான் வந்து ஒபக் நம்ம வாயில் வந்து வெளியில் உணவு சாப்பிட்ட உணவு வந்து வெளியில் வர்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீலிங் வரும். சில சமயம் வந்து வயிற்றுலேருந்து அந்த உணவு அப்படியே மேலே ஏறி வெளியில் வந்துடும், வாந்தி மாதிரி வரும். மறுபடியும் நம்ம அதை உள்ள இழுப்போம். ஸோ அதுதான் வந்து ஆசிட் ரிஃப்ளக்ஸ் அப்படிம்பாங்க. ஸோ அசிடிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அசிடிட்டி வந்து அதிகரிப்பதற்கு வந்து நமக்கு தேவை வந்து புரதம். அப்புறம் வந்து இந்த புரதம் தான். அதனால் வந்து நம்ம என்ன உணவு சாப்பிட்டாலும் அதில் வந்து புரதம் இருப்பது அவசியம். பழங்களை வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா பழங்கள் வந்து அசிடிட்டி குறைக்கும் தன்மையுடையவை. அதனால் நம்ம சாப்பிட்ற உணவோட பழத்தையும் சாப்பிட்டோன்னா அது வந்து நம்ம உணவோட அசிடிட்டி அளவுகளை வந்து குறைக்கும். அப்புறம் வந்து சாப்பிட்றப்ப ஐஸ் தண்ணி குடிக்கக்கூடாது. வார்ம் வாட்டர் குடிக்கலாம். இந்த இஞ்சி தட்டி போட்டு குடிக்கலாம். அப்புறம் இந்த ஃபெர்மெண்டட் வெஜிடபிள்ஸ், அந்த கிம்ச்சி, அப்புறம் சவர்க்ராட், இல்லைன்னா இந்த ஊறுகாய், எண்ணெய் சேர்க்காத ப்ரோபயாட்டிக் ஊறுகாய், இதெல்லாம் சாப்பிட்டோன்னா ஜீரணத்தன்மை வந்து விரைவுபடுத்தப்படும். அடுத்ததாக உணவு வந்து சிறுகுடலுக்குள்ளே போகுது. ஸோ அசிடிட்டி அளவுகள் அதிகமாகி உணவு வந்து சிறுகுடலுக்குள்ளே போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த உள்ளே இருக்கிற இந்த க்ரீனு, ப்ளூ, இது ரெண்டுமே சிறுகுடல். சிறுகுடலில் வந்து என்ன பண்ணுதுன்னா நம்ம புரதமெல்லாம் வந்து உடைத்து எடுக்கப்படுகிறது. உடைத்து எடுக்கப்பட்டு இந்த கொழுப்பு வந்து சிறுகுடல் ஜீரணமாயிருது. பெருகுடலுக்குள்ளே கொழுப்பு போகிறதே கிடையாது. கொழுப்பு புரதமும் முழுக்க முழுக்க சிறுகுடலில் ஜீரணமாகி விடுகிறது. ஜீரணமாகி இந்த பைல் அப்படிங்கிறது வந்து நம்ம லிவரிலிருந்து சுரந்து நம்ம சிறுகுடலில் வந்து கொழுப்பில் இருக்கும் மூலச்சத்துக்கள், வைட்டமின்கள் அனைத்துமே வந்து கால் பிளாடர் இதெல்லாமே இதில் வந்து எடுக்கப்பட்டு விடுகிறது. கொழுப்பு புரதமும் முழுக்க முழுக்க சிறுகுடல் ஜீரணமானதுக்கு அப்புறம் சிறுகுடலிலிருந்து பெருகுடலுக்குள் போவது என்னென்னு பார்த்திங்கன்னா, பெருகுடல் வந்து நம்ம உணவை வந்து ரெக்டம், அதாவது வந்து நம்ம உணவை வந்து எக்ஸ்க்ரீஷனுக்காக தயார் பண்ணுது, வெளியேற்றுவதற்காக, மலம், சிறுநீர் இந்த மாதிரி இதுக்காக தயார் பண்ணுது. ஸோ பெருகுடலுக்கு உணவு போகிறப்ப வந்து கிட்டத்தட்ட அதோட அனைத்து ஃபங்க்ஷனுமே மூலச்சத்துக்களுமே இங்கே சிறுகுடலில் எடுக்கப்பட்டு விட்டு பெருகுடலில் அது போகும்போது அதில் இருக்கும் நார்ச்சத்து, ஜீரணமாகாத நார்ச்சத்து மட்டுமே, சாரி கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் இதாகிடுச்சு. ஸோ ஜீரணமாகாத நார்ச்சத்து இருக்குல்ல, அதாவது இந்த உருளைக்கிழங்கு, அப்புறம் இந்த ஓட்ஸு, இந்த பீன்ஸு, இதில் இருக்கும் ஜீரணமாகாத நார்ச்சத்துக்களை ஜீரணம் செய்வதற்காக கோடிக்கணக்கான கலோன் பாக்டீரியாக்கள், ப்ரோபயாட்டிக் பாக்டீரியாக்கள் அதில் இருக்கின்றன. இங்கே வந்து நம்ம உணவு வந்து ஜீரணம் ஆறப்போ வந்து என்ன ஆகுன்னா, இந்த பாக்டீரியா வந்து கேஸ் உற்பத்தி பண்ணி, அதாவது ஹைட்ரஜன் இந்த மாதிரி மீத்தேன் இந்த மாதிரி கேஸ் உற்பத்தி பண்ணி அதை வந்து ஜீரணம் பண்ணுது. அந்த கேஸ் தான் வந்து வெளியில் வருது. ஸோ கேஸ் பிரச்சனை வருதுங்கன்னா அதுக்கு காரணம் வந்து அதிக அளவு நார்ச்சத்து இருப்பது தான். அதன் பின் அந்த உணவு வந்து பெருகுடலில் வழியாக அப்படியே பயணம் செய்து கோடிக்கணக்கான பாக்டீரியா, அப்பண்டிக்ஸ் தான் வந்து பாக்டீரியா காலனி. ஸோ அங்கேருந்து வரும் பாக்டீரியாக்கள் இந்த மாதிரி உணவெல்லாம் ப்ரோபயாட்டிக் பாக்டீரியா, நல்ல பாக்டீரியா, அதெல்லாம் உணவை ஜீரணம் பண்ணி அதை வந்து ரெக்டம் அது வழியாக வந்து வந்துடுது. மிக எளிமையான ப்ராசஸ். ஆக்சுவலாக இது கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக சொல்ல முடியும், பட் முடிந்தவரை எளிமைப்படுத்தி சொல்லியிருக்கிறேன். ஆக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம் உணவை ஜீரணத்தை விரைவுபடுத்த வேண்டுமெனில் ஒவ்வொரு வேளை உணவுடனும் புரதம் இருக்க வேண்டும். தண்ணீர் குடிக்கக்கூடாது. உணவை நன்றாக மென்று உண்ண வேண்டும். ஐஸ் தண்ணீர் குடிக்கக்கூடாது. வார்ம் வாட்டர் குடிக்கலாம், இஞ்சி குடிக்கலாம். இதெல்லாம் வந்து நம் ஜீரணம் ப்ராசஸை விரைவுபடுத்தும் முயற்சி. நன்றி, வணக்கம்.